வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் ஆகிய நான் போட்டியிடுகிறேன். இதுவரைக்கும் தேர்தல் என்பது ஏதோ ஐந்தாண்டுகளுக்கு வரு வருகின்ற ஒரு சடங்கு மாதிரி, ஏதோ பிடித்த கட்சிகளுக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவது போன்று, யாரோ ஒரு அதிகார மிகுந்தவர்களை தேர்ந்தெடுப்பது போன்று, ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுப்பது போன்ற ஒரு பிம்பத்தில் இலவச திட்டங்கள் வருகிறது, ஓட்டுக்கு பணம் வருகிறது. தேர்தல் என்றால் ஒரு விழாக்காலம் போல வாக்கு செலுத்துவதை நாம் அடிப்படையாக வச்சிருக்கோம். உண்மையிலேயே இந்த தேர்தல் என்பது எதற்காக என்ன, உங்களுடைய பகுதி பிரச்சனையை பேசுவதற்கு, நிலம் வளம் சார்ந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான வாழ்வியலை உறுதி செய்வதற்கு, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஜனநாயகத்தின்படி இந்திய அரசியலமைப்பின்படி கிடைத்திருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் தேர்தல். அதை நம்ம மறந்துட்டு இது எங்க கட்சிங்க, இது உங்க கட்சிங்கன்னு கட்சியை பார்த்து ஓட்டு போடுறது, சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துவது, இலவச திட்டங்களை பார்த்து ஓட்டு போடுவது, இது என் சாதிக்காரர் என் மதத்துக்காரர்னு போடுவது, கடைசியா காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது. காசுதான் தேர்தல் என்றால் எதற்கு ஜனநாயகம், எதற்கு தேர்தல்? யார் அதிகமா காசு கொடுக்குறாங்களோ அவங்களை ஏழை எடுத்து விட்டுட்டு போயிடலாம். ஆனா இந்த தேர்தல் என்பது பாராளுமன்ற தேர்தல். நமக்கான பிரதிநிதிகளை டெல்லி பாராளுமன்றத்தில் போய் நமக்கான சட்டத்திட்டங்களை வகுக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலையாவது முறையா வாக்கு செலுத்துங்க. இதே பகுதியில நான் பூம்புகார் தேர்தலில் நின்னேன். என்ன காரணத்திற்காக நான் நிராகரிக்கப்பட்டேன், என்ன காரணத்திற்காக அண்ணன் நிவேதா முருகன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிற காரணத்தை உங்க மனசாட்சியா கேளுங்க. பதினைந்து ஆண்டு கால போராட்டம், மக்கள் போராட்டம். அணு மின் நிலையத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன், அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன், விவசாயிகளுக்காக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன், ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடந்த போது அதற்காக போராடி வழக்கு வாங்கியிருக்கேன். ஆனா இங்க வெற்றி பெற்று போனவங்க என்ன வழக்கு வாங்கியிருக்காங்க தெரியுமா? மணல் குவாரி நடத்தின வழக்கு வாங்கி வச்சிருக்காங்க. மணல் குவாரி, மணல் கடத்தல் வழக்கு, இன்னும் அடிதடி வழக்கு. இவர்களைத்தான் உங்களுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்க. சரி, என்னதான் ஏன்னா நமக்கு அவங்களுக்கு தகுதி பார்த்தாங்க மக்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரே தகுதி தான். அவங்க பணக்காரங்க, நான் ஏழை. ஏழைகளுக்கான அதிகாரமே கிடைக்க கூடாது என்று ஏழைகளை நினைக்கிறோம். இதை விட கொடுமை வேற ஏதாவது உண்டா? எளிய மக்களுக்கான அதிகாரமும் சட்டத்திட்டமும் இயற்றப்படக்கூடாது என்று நாமே நினைக்கிறோம். நாமே பலம் வாய்ந்தவர்கள் கூட தான் நிக்கிறோம். எல்லாரும் என்ன செய்யறோம்? ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறது தான் வீரம்னு நினைக்கிறோம். ஆனா நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பேர் தாங்க வீரம். உண்மையிலேயே உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார் என்று பாருங்க. நீங்க அண்ணா திமுகவுக்கு வாக்கு செலுத்தலாம், திமுகவுக்கு வாக்கு செலுத்தலாம். ஆனா அந்த பாராளுமன்ற இருக்கையில அண்ணா திமுகவோ திமுகவோ போய் உட்காராது, ரெட்டலையோ கை சின்னமோ உதயசூரியனோ போய் உட்காராது. நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அவங்க தான் உட்காருவாங்க.
இந்த ஆட்சியாளர்களை நம்ம எப்படி பார்க்கறாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இது காவிரி டெல்டா பகுதி, கடைமடை பகுதி. மயிலாடுதுறை மாவட்டம் முழுக்க காவிரியினுடைய கடைமடை பகுதி. விவசாயம் தான் இங்க பிர-, பிரதான தொழில். அப்படி பார்த்தா காவிரி தண்ணியை தரமாட்டேன்னு சொல்ற ஆள் யாரு சொல்லுங்க? காங்கிரஸ் கட்சி தான். கர்நாடகத்துல இருந்து கொண்டு நமக்கு தண்ணி தரமாட்டேன்னு சொல்ற கட்சி காங்கிரஸ் கட்சி தான். அந்த கட்சியே இந்த மயிலாடுதுறை மண்ணுல சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறாங்கன்னா நம்மளெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனமா பாக்குறாங்க. அதுக்கு ஓட்டு போடவும் ஒரு கூட்டம் நாம தயாராயிட்டோமா இல்லையா? எந்த கட்சி நம் கழுத்தை நெரிக்கிறதோ, எந்த கட்சி தண்ணி தர மாட்டேன்னு சொல்கிறதோ, எந்த கட்சி விவசாயத்தை பால்படுத்துகிறதோ அந்த கட்சியை கொண்டு வந்து ஐயா ஸ்டாலின் இங்க நிக்க வைக்கிறார். அதற்கும் வாக்கு கேட்க காலையில ஆனா கொடியை கட்டிக்கிட்டு நமக்கு சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி கொடியை கட்டிக்கிட்டு ஒரு கூட்டம் நாம கிளம்பி போறோம். ஐயா ஏழு முறை காங்கிரஸ், எட்டு முறை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கீங்கய்யா. ஏழுல இருந்து எட்டு முறை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இந்த எட்டு முறையில காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கா? கச்சத்தீவு மீட்கப்பட்டிருக்கா? ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டிருக்கா? என்ன மாறி இருக்கு? படித்தவர்களுக்கு வேலை கிடைத்ததா? விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறதா? பெண்களுக்கான பாதுகாப்பான சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கா? எது ஒன்றும் இல்லை, எது ஒன்றும் இல்லை. இந்த பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில என்ன அடிப்படை வசதி இருக்கு சொல்லுங்க? மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி போறதுக்கு ஒரு ஒரு ரயில்வே பாதை கேட்டு பல ஆண்டுகளா போராடிட்டு இருக்கீங்க. முப்பத்தொன்பது எம்பிக்கள் போனாங்க திமுக போன முறை ஜெயிச்சு, அண்ணன் ராமலிங்கம் உட்பட. ராமலிங்கம் அண்ணன் ஏதாச்சும் பாராளுமன்றத்துல பேசியிருக்கிறான்னு ஒரு அவை குறிப்பை காட்டுங்க. இது வரைக்கும் விவசாயிகளுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக, யாராவது ஒருத்தருக்காக. கேரளாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் திராணி உள்ளவர் சொல்றார், சிஏஏ சட்டத்தை என் மாநிலத்தில் அமல்படுத்த மாட்டேன் என்று பேசுகிறார். சிறுபான்மையினுடைய பாதுகாவலன் ஐயா பினராயி விஜயன் சொல்லிக் கொள்வதே இல்லை. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொள்கிறார், நான் தான் சிறுபான்மையினருடைய பாதுகாவலன் என்று தன்னை பறைசாற்றிக் கொள்கிறார். அவர் சொல்லணும்ல. அண்ணன் ஜவாஹிர் அவர்கள் வந்து இப்ப வருத்தப்படுறார், காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதியில சிஏஏ சட்டத்தை ரத்து பண்ணுவோம்னு இல்லைங்க. அதாங்க நாங்களும் சொல்றோம். அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க சொல்லவே மாட்டாங்க. மதத்தினை பொருட்டு அரசியல் செய்கின்ற கட்சிகள் தான் பாரதிய ஜனதாவும் காங்கிரஸ் கட்சியும். இல்லைன்னு யாராவது மறுப்பாங்களா? இந்த மண்ணுக்கான மக்களுக்கான நிலம் பலம் சார்ந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டது யார் காலத்தில்? நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க காலத்தில் தான். வெறும் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொண்டு நாட்டை கூறு போட்டு வித்துட்டாங்க. அவங்க ஒண்ணு கிடையாது, எல்லா ஆறுலையும் தண்ணி ஓடுதோ இல்லையா, லாரி ஓடுது, மணல் குவாரிகள், மணல் அள்ளி கொண்டு போய் விற்கிறாங்க, மலையை அறுத்து விற்கிறாங்க, ஆற்றை கொள்ளையடிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக மக்கள் பணத்தை சூறையாடி தின்பவர்களுக்கே நீங்க மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்தி விட்டு எங்களுக்கு நல்லது நடக்கணும் எப்படி நடக்கும்? இத்தனை ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரே ஒரு கிராமத்தை கூட குடிசைகளே இல்லாத பகுதியாக மாற்றி காட்ட முடியல. ரெண்டு முறை அண்ணா திமுக வென்று போயிருக்கு, ரெண்டு முறை திமுக வென்று போயிருக்கு, ஏழு முறை காங்கிரஸ் வென்று போயிருக்கு. ஆனாலும் என்ன மாறி இருக்கு?
எது ஒன்றாவது சொல்லுங்க. என் பிள்ளை வீட்டுல படிச்சுட்டு இருக்கான், படிச்சுட்டு வெளில வந்தோடனே அவனுக்கு அரசாங்க வேலை இருக்கும், இல்ல அரசாங்கத்தினுடைய நிறுவனத்துல வேலை இருக்கும். இது வரைக்கும் நடந்திருக்கா? எல்லா விலைவாசியும் ஏத்தி விட்டுட்டீங்க. இப்ப வந்து சொல்றீங்க நாங்க வந்தா பெட்ரோல் விலை குறையும். அப்ப நீங்க வரலையா? மாநில அரசால இருக்கீங்கல்ல, மாநில அரசுடைய வரியை குறைத்தாலும் பெட்ரோல் டீசல் விலை குறையுமா குறையாதா? அதை செய்வதற்கே முடியல. நீங்க காங்கிரஸ் வந்தா ஒன்றை தான் புரிந்து கொள்ளணும். நீங்க இந்த தேர்தல் அடக்குமுறைவாதிகளை, நம்மை அடக்கி வைத்திருந்தவர்களை, பொய் சொல்லி பரப்புரை செய்தவர்களை துரத்தி விடுகின்ற தேர்தல். ஒட்டுமொத்தமாக விவசாய பெருங்குடி மக்கள் எனக்கு தண்ணி தர மாட்டேன் என்கிற சொல்ற காங்கிரஸ் கட்சிக்கு வேலை இல்லை இல்லை என்று விரட்டக்கூடிய தேர்தல், நமக்கான வாய்ப்பாக அமைந்திருக்கக்கூடிய தேர்தல். நாடாளுமன்றத்தில் நமக்கான பிரதிநிதிகள் மக்கள் பிரச்சனையை புரிந்தவர்களை பேசக்கூடிய தேர்தல். வேட்பாளரை பத்தி தேடுங்க தயவு செஞ்சு. அக்கா சுதா அவர்கள் காங்கிரஸ் நிற்கக்கூடியவர், கும்மிடிப்பூண்டியை சார்ந்தவர். வெளியூர்ல இருந்து வந்து நிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா என் மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சிருக்கணும்ல, இந்த மண்ணினுடைய வழிகள் தெரிஞ்சிருக்கணும்ல, எதுவும் தெரியாதவங்க. அண்ணன் பாபு அவர்களும் அப்படித்தான். எந்த மக்கள் பிரச்சனைக்காக இது வரைக்கும் குரல் கொடுத்திருக்காரா, பேசியிருக்காரா? இங்கேயே பேசாதவங்க பாராளுமன்றத்துல என்ன பேசுவாங்க? அறிவார்ந்த சொந்தங்கள் புரிந்து கொள்ளுங்க. இந்த முறையாவது சரியான மக்களுக்கு வாக்கு செலுத்துங்க. எளிய மக்கள் கையிலேயே அதிகாரத்தை கொடுங்க. உலகத்தின் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஆனால் எளிய மக்களுக்கான அதிகாரம் இன்று வரை கிடைக்கப்பெறாமே இருக்கு. ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் பாராளுமன்றத்துக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுடைய ஒட்டுமொத்த குரலாக காளியம்மாள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இதான் சின்னம். எங்களுக்கு விவசாய சின்னம் கொடுத்துருந்தாங்க, அதையும் புடுங்கிட்டாங்க. இப்போ இப்ப மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் ஓங்கி பாராளுமன்றத்தில் ஒலிக்கணும்னு மைக்கு சின்னத்தை உங்கள் வீட்டு பிள்ளை போட்டியிடுகிறேன். ஓட்டு பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம், வரிசை எண் அஞ்சு. ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. நாங்க வந்து என்ன பண்றோம்னாவது பாருங்களேன். மாறி மாறி ஓட்டு போட்டிருக்கீங்க, என்ன மாறி இருக்கு உங்க வாழ்க்கை தரம், நீங்க நடந்து போற சாலை, உங்க பிள்ளையோட கல்வி. கடன் வாங்காம என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன்னு கை தூக்குங்க பார்ப்போம். புழுவுல அரிசியில இல்ல, புழு புழு இல்லாத அரிசி கூட, குழு இல்லாத ஊரே கிடையாது, வீடே கிடையாது. எங்க பார்த்தாலும் கடன். அதை வாங்கி வச்சுட்டு என்ன வாழ்க்கை வாழ்றோம்? ஒரு வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். வாக்கு செலுத்துங்க, மைக்கு சின்னத்துல வாழ்வழிங்க அடுத்த தலைமுறைக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.